Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மலைக்கள்ளன் திரைப்படத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் ஓடி வந்து அழகாக நிற்பார். அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியை காண வரும் நமது பொன்மனச் செம்மல். பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் நமது மக்கள் திலகம் ஸ்டைலாக திரும்பிச் செல்லும் காட்சி. சந்திரோதயம் திரைப்படத்தில் நாகேஷிடம் உள்ள கேமராவை மக்கள் திலகம் பிடுங்கி வேகமாக நடந்து செல்லும் காட்சி.
நான் கெஞ்சி கெஞ்சி கேட்கறேன். அண்ணே, அண்ணே, அண்ணே.
முடியாது, முடியாதுன்னா முடியாது. கமலா படம் எடுத்தேல்ல, இதுல இருக்கிற பில்மை எரிச்ச பிறகுதான் இந்த கேமரா வந்து கொடுப்பேன்.
மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் வேகமாக ஓடி வந்து ஸ்டைலாக நிற்கும் காட்சி. Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.